இன்று கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் திரு கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்றும் பல உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் கேப்டன் அவர்கள் ஏழைகளுக்காகவே உருவானவர் தான் நம்ம கேப்டன் அவர்கள் அவர் படத்தின் மூலமாக மட்டுமல்ல நிஜ வாழ்க்கையிலுமே அவர் ஒரு உண்மையான கதாநாயகனாக ஹீரோவாக இருந்து கொண்டிருந்தவர் இன்றும் பலரது உள்ளங்களில் அது வந்து வேற எந்த கட்சியா இருந்தாலும் சரி டிஎம்கே ஏடிஎம்கே பிஜேபி பாமக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அந்த கட்சியில் உள்ளவங்க கூட கண்டிப்பாக கேப்டனோட ரசிகராக தான் இருப்பாங்களே அவங்க வந்து ஓட்டு பெட்டியில் ஓட்டு போடுறதுக்கு அங்கே மட்டனை அமுக்கும்போது கூட ஒரு தடவை கேப்டனை யோசிப்பாங்களே கேப்டனை யோசிச்சு நம்ம தேமுத்துக்காக போடுறதா இல்லை வேற எதுனா கட்சிக்கு ஓட்டு போறதா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு நமது கருப்பு எம்ஜிஆர் அவர்கள் கேப்டன் வந்து படம் போடுவாங்க பார்த்திருப்பீங்க ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு வாரமும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக கேப்டனோட படம் எதனா ஒரு சேனல்ல ஓடிக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு வீரமும் ஈரமும் வேணும் அப்படின்றக்க

கேப்டன் ஐயா அவர்களுக்கு இன்று குரு பூஜை அந்த நிகழ்ச்சியில குல் சுரேஷ் நண்பர்கள் நட்புணி மன்றத்தின் சார்பாகவும் சிஎஸ்கே கட்சி குல் சுரேஷ் கட்சியின் சார்பாகவும் கேப்டன் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக வந்திருக்கேன் இன்று மட்டுமல்ல என்றுமே இப்போ இருக்கிற கூட்டம் கலையவே கலையாது ஒவ்வொரு வருடமும் கண்டிப்பாக குரு பூஜையில் கேப்டன் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக கண்டிப்பாக எல்லாரும் வந்து கொண்டு தான் இருப்பாங்க